உண்மையிலேயே இந்த டெக்னாலஜி வந்து இவர் மட்டும் பண்ணலை, நிறையா மைசெட்டுக்காரங்க வச்சுருக்காங்க. ஆனால் லட்சுமிகிட்ட சோ சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்து எவனாவது எதிரி எனக்கு இருந்தேன்னா உன்னை கூட்டு போயிடுறேன். ரெண்டே பாக்ஸ் தான். அப்படி பாவ ரச பூவ ரச. அதற்கு அடுத்தபடியாக இங்கே ஸ்ரீ லட்சுமி ஒளிவெளி நிலையத்தாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதனோட உரிமையாளர் பணியிடக்கூடிய அத்தனை பேருக்கு நன்றி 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 நன்றி. அவங்க பேர் வாங்கணும்ல, அவங்க செட்டில் என்னென்ன சிறப்பு இருக்குது இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிறோம்ன்றக்காக இந்த அதிர்வு, இந்த ஊப்பர், இந்த பாக்ஸ் எல்லாம் போட்டாங்க.
ஆமாண்ணே.
சூப்பர், நன்றி நன்றி. அது என்ன வீம்புக்கு போட்டது மாதிரி எல்லாரும் கையை கையை காட்டினீங்க. அங்கே உட்கார முடியாது, அது உண்மைதான், உட்கார முடியாது. இனிமேல் சொல்கிற பட்ச காப்பியெல்லாம் இன்னொரு பாட்டு போட்டு உடனே அதிலே அவ்வளோதான். இன்னுமே உன்னை வச்சுக்கிறேன் என் ஜிங்கா, போதும் ஜிங்கா. எவனாவது ஆட்டம் போட்டானா எந்திரிச்சு போட்டு விட்டுரு. தெய்வங்கள் யாரும் கொட்டகை அமைப்பு கே மூர்த்தி, ஸ்ரீ லட்சுமி மைசெட்டு பனங்கானத்தான் மதுரை. ரொம்ப ரொம்ப நன்றி. லட்சுமி மைசெட்டு எந்த ஊரில் போட்டாலும் ப்ரெஷர் சுகர் வந்தாலும் ஒரு வாரத்துக்கு ஊருக்குள்ளே இருக்காது. ஆனால் அதிரி மருதமணி ஒரு விதரை காணாமடா,
அப்படியாண்ணே? எங்கண்ணே வந்துச்சு?
எப்படியோ லூஸாக இருந்திருக்கு. அதோட அதிரி இருக்கு. ஊம்பரா, அது என்னது ஊப்பர்
சூப்பர்ண்ணே.
என்னடா.
சிறப்பாக ஒளி ஒளி அமைத்து கொடுக்கும் ஸ்ரீ லட்சுமி பழங்காநத்தம் மதுரை உரிமையாளர் சதீஷ் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
வாய்ப்பளித்த கூலப்பாண்டி கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் லட்சுமி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.